மக்களே, காற்று நல்லா வசமாக இறங்கிட்டு. ஆமாம், இணையும் காணதுனால தான் ஏழு நாளுக்கு பிடிச்ச மீன் தான் இதான். இன்னைக்கு நமக்கு சாப்பாட்டுக்கு மதியம். மக்களே, நம்ம போட்டில் வாட்டர் பம்பு வேலை. ஆமாம், எட்டாவது நாள் வலை வைக்கிறதுக்காக மயிலை குறைச்சி வந்திருக்கோம். ஐம்பத்தாறு மைல். ஆமாம், இல்லை இந்திரி வாட்டர் பம்பு வேலை பார்த்தாச்சு. பாருங்க, தண்ணி ஜம்முட்டு வருது. ஏய், சாப்பாடு ரெடி, சாப்பிட வேண்டிதான். கடல் காற்று. ஆமாம், இந்த பக்கம் குடலு, அந்த பக்கம் ஈரல், நல்லா சாப்பிட வேண்டியதான். எட்டாவது நாளுக்கு வலை விடுறதுக்கு கிரவுண்டுக்கு வந்தாச்சு. ஆமாம் மகளே, எட்டாவது நாளுக்கு வலை இழக்க போகிறோம். ஆமாம் மகளே, மொதல் கட்டாப்பு இலைக்க முடிய போகுது. ஆமாம், முடிஞ்சாயிட்டு ஒரு ரெண்டு கட்டை தான் கிடக்குது.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது கட்டா இப்போ இழக்க போகிறோம். எட்டாவது நாள் வலை இழக்கிறோம் இன்னைக்கு. ரெண்டாவது கட்டா வலை இலக்கியாச்சு. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டா இப்போ இலக்கி முடிக்க போகிறோம்.
இப்போ அடுத்த கட்டாப்பு இழக்கிறதுக்காக அந்த சின்ன பையன் ரெடி ஆகிட்டு இருக்கான். இழைக்கிறீல்ல? இன்னைக்கு ரெண்டு ஃப்ரெஷ்ஷாக உயிரோட வந்துச்சு இந்த கிளாத்தி செருப்பு. ஆமாம், ஜோடி தான். இதைத்தான் இன்னைக்கு பொறிக்க போகிறோம். நல்லா பஞ்சு. மக்களே, வலை இலக்கி முடிக்க போகிறோம். ஆமாம், இன்னும் ஒரு எத்தனை கட்டை கிடக்குது? இதான் இவ்வளோ தான். ரெண்டு நாலு நாலு கட்டை கிடக்குது மக்களே. ஆமாம், நல்ல சாப்பாடு. இன்னைக்கு நேரத்தில் விளையாடிட்டோம். கிளைமேட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆமாம், மீன் வரல, நல்லா பாரசூட் கறி இலக்கியாச்சு. மக்களே, எட்டாவது நாள் வந்த மீன் இது எல்லாமே. ஆமாம், நமக்கு முரட்டுத்தனமான ஒரு மண்டை அவுல்ஸ் வந்திருக்குது. மூர்த்தி கீழே வந்து
வந்தாச்சு.
மக்களே, நம்ம இந்த ஆமையை காப்பாற்ற போறோம்னு தாத்தா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அவங்களே முழு மனசோட காப்பாத்துறாங்க. வணக்கம் மக்களே, கடல் புறா. இன்னைக்கு நம்ம எட்டாவது நாளுக்கு வலை விடுறதுக்கு போயிட்டு இருக்கோம். மீன் நல்லா வந்துருச்சுன்னா இந்த இடத்துக்கு கரையை போய் இருந்திருப்போம், போயிட்டு திருப்பி ஒரு கடலில் வந்திருப்போம். இப்போ நமக்கு நிலவு கூட்டிட்டு வருது, அதனால ஒரு காரணமாக சொல்லலாம் மீன் வராததுக்கு. எல்லாரும் எட்டாவது நாளுக்கு வலை வைக்கிறதுக்கு போயிட்டு இருக்குது. ஆமாம், குறுக்க விட்டு தான் போகுது, சாய திருப்புது, மாறி மாறி போகுது. காற்று குறைஞ்ச பாடு இல்லை, ஆனால் நேரத்துக்கு பரவாயில்ல. இன்னைக்கு பார்ப்போம், வலை பிடிக்கிறப்போ, வலை வாங்குறப்போ, வலை இழக்கிறப்போ பார்ப்போம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
மக்களே, இப்போ நம்ம எதுக்கு இந்த கம்பெனி போட்டுக்கு பக்கத்தில் சோட்டில் பிடிச்சிருக்கோம்னா, நமக்கு டைனமோ தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம டைனமோ தான், நம்ம கொடுத்ததை தான் திருப்பி வாங்குகிறோம். ஆமாம், நமக்கு வலை பிடிக்கிறப்போ சார்ஜ் நிக் இல்லாமல் லைட்டாக அடிக்கடி ஆஃப் ஆயிடுது. ஆமாம், சார்ஜ் நிற்க மாட்டேங்குது. அதனால தான் நம்ம கொடுத்த டைனமோ நம்ம வாங்குகிறோம். அதுக்காக தான் அந்த போட்டில் பயங்கர அவ்வளோ கட்டிகிட்டு இருக்காங்க. அதை இப்போ வாங்குவோம் நம்ம. ஆமாம் மக்களே, எட்டாவது நாள் காலையில் டீ. ஆமாம், மாப்பிள்ளை டீ போட போகிறாரு இப்போது. ஆமாம், எல்லாம் தூங்கிட்டு இருக்குது. மணி பத்து, ஜூலை ரெண்டு இன்னைக்கு டீ போட போகிறாங்க. கேத்துல தான் டீ. அவ்வளோ பேர் தூங்கிட்டு இருக்காங்க. மணி பத்து. நானு, தாத்தா, சின்னாள் மூணு பேர் தான் முடிச்சிருக்கோம். தாத்தா ஒரே உழைப்பு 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 தான், வழக்கிட்டாக தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு ஓய்வே இல்லையான்னு கேட்டால் ஆமாம் ஓய்வு இல்லை. சொன்னாலும் கேட்க மாட்டேங்காரு, கெட்டுவேன் தான் நிற்காரு. தண்ணி பறத்தான் செய்யுது. உங்களுக்கே தெரியும். காற்று கடலில் எப்படி கிளம்புது பாருங்க. சாய ஓடுது, திடீர்னு குறுக்கு ஓடுது. கைப்படாரா? நம்ம போட்டில் வாட்டர் பம்பு வேலை. ஆமாம், அதான் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. புது பம்பு வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ தான் அதுக்கான வேலை வந்திருக்குது. புதுசாக இருக்குது, வாங்கி சாக்கில் வச்ச மாதிரி தான் இருக்குது. அப்படியே இருக்கு பாருங்க. இதுதான் என் ஒரு நேரம் ஒரு போட்டில் வாங்கினோம், அதை வீடியோ எடுக்க முடியல. ஏ எட்டாவது நாள் வலை வைக்கிறதுக்காக மயிலை குறைச்சி வந்திருக்கோம். ஐம்பத்தாறு மைல். ஆமாம், பக்கத்தில் பதினோரு போட்டு கிடக்குது. மணி பதினொன்று ஆயிட்டு. வயலில் அமைதியாக கிடக்குது. ஓய், ஐம்பத்தி ஆறு. நமக்கு வாட்டரு வாட்டர் பம்பு வேலை நடந்துட்டு இருக்குது கணக்குல. ஆமாம், லைனில் ஆ
ஒரு பதினாறு பதினேழு தான்.
பதினாறு பதினேழா? ஏழு நாளுக்கு பிடிச்ச மீன் தான். ஆமாம், ஒவ்வொரு அறையிலையும் இது மயில், அங்கே இருக்கிறது மயில், இது மடைக்குட்டி கோலா இந்த இது. ஆமாம், இதான் இன்னைக்கு நமக்கு சாப்பாட்டுக்கு மதியம். ஊம தலை கோலாவில் வச்சுருக்கோம். சின்ன கோலா தான், மடை கோலா. நாலாயிரம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லு. ஆள் எண்ணிக்கை அதிகம். ஆமாம், அதனால் என்ன தேடி பிடிச்சிட்டு போனால் தான். ஷிஃப்ட்டில் ஒரு ஒரு ஆள் வேறு இருக்குதா, பிடிச்சிட்டு போனால் தான் நமக்கு எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். திருக்க ஒன்றே ஒன்று தான் வந்திருக்குது. சமையலுக்கு இப்போது நம்ம மீன் எடுக்க வந்திருக்குது. இதெல்லாம் சாயந்தரத்துக்கு எல்லாம் டாப் ஐஸ் போட்டு பக்கம் வச்சுருக்குது. ஐஸ் கரகரன்னு உருகுது, உங்களுக்கே தெரியும் பார்க்குறதுக்கு. ஆமாம், இல்லை எந்திரி மூர்த்தி, மூர்த்தி எந்திரிம்மா, என்னம்மா தூங்கிட்டே இருக்க? மக்களே, காற்று நல்லா வசமாக இறங்கிட்டு. ஆமாம், இணையும் காணதுனால தான் தண்ணி வர்ற மாதிரி ஆயிட்டு அணியை குத்தி குத்தி இறங்குது ஏறுது பாருங்க. காற்று நல்ல சாப்பாடு எல்லாம் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி தான் தூக்கம் வரும். ஆமாம், பையில எழுப்பி பார்த்தாச்சு, எந்திரிக்க மாட்டேங்கான். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் போராட்டம், கும்பகர்ணம் மாதிரி படுத்து கிடக்கான். ஓகே, பரவாயில்ல, வலையிலக்கும் போது தூக்கி போட்டு இலக்க வேண்டியதான். வாட்டர் பம்பு வேலை பார்த்தாச்சு பாருங்க, தண்ணி ஜம்முட்டு வருது. ஆமாம், இல்லாட்டி தண்ணி நம்ம குவாரி தான் ஊற்றுற மாதிரி இருந்திருக்கணும். பரவாயில்ல, புது மோட்ரு நல்லா வேலை செய்யுது. வாங்கி ரெண்டு வருஷம் இருக்கும், நல்லா வேலை செய்யுது. மாங்காய் போகுது பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில் எல்லாமே மீனில் உள்ளது தான். ஏய், சாப்பாடு ரெடி, சாப்பிட வேண்டியதான். அப்பளம் எல்லாமே ரெடி. ஈரலை பார்த்து பிறக்கிட்டு இருக்கானுவன். நம்ம குடல் எடுத்தாச்சு. புயல் மையம் கொண்டான் பறக்குது மேல மேல.
கடல் காத்து. ஆமா, இந்த பக்கம் குடலு, அந்த பக்கம் ஈரலு. நல்லா சாப்பிட வேண்டியதான். கிளைமேட்டை பாருங்க, நல்லா கோவாவில் இருந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மக்களே, எட்டாவது நாளுக்கு வலை விடுறதுக்கு கிரவுண்டுக்கு வந்தாச்சு. ஆமாம், ஐம்பத்தொம்போது மைலு காம்போஸ் அப்படியே குறைச்சி கூட்டியமாக போட்டுட்டு இருக்கோம். இனி போக போக அப்படியே சாயை இறக்கி வச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். எங்கே வச்சாலும் மீனே கிடையாது. ஆமாம், நிலவு வேறு கூட்டிகிட்டே போகுது. இன்னைக்கு எட்டாவது நாள் வளர்றது கிரவுண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாலு மணிக்கு போடுற மாதிரி இருக்குது. மணி இப்போ மூணே முக்கால் ஆகிட்டு. காற்று இப்போ தான் இறங்குது பர வரண்டு. ஆமாம், கணத்து நாளுங்க கொஞ்சம் உரமாக இருக்குது.
அடிக்க பாருங்க தண்ணி அடிச்சான்.
மக்களே, எட்டாவது நாளுக்கு வலை இழக்க போகிறோம். ஆமாம்
போட்டுக்க போட்டுக்க.
மக்களே, மொதல் கட்டா போய் இலக்கி முடிய போகுது. ஆமாம், முடிஞ்சாயிட்டு ஒரு ரெண்டு கட்டை தான் கிடக்குது. ரைட் மக்களே, மொதல் கட்டா முடிஞ்சு அடுத்த கட்டா பார்ப்போம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது கட்டா இப்போ இழக்க போகிறோம். எட்டாவது நாள் வலை இழக்கிறோம் இன்னைக்கு. ரெண்டாவது கட்டா வலை இழக்கியாச்சு. இந்த வரேன்.
அவளே எடுல.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டாப்பு இலக்கி முடிக்க போகிறோம். நாங்கள் ஆண்டுக்கிட்டே வலை இழக்கிறோம்னு நினைக்காதீங்க. ஆனால் இலக்கச்சில நெஞ்செலாம் அடைக்கும். அடைக்கிறதெல்லாம் வேலை பார்த்து அப்படி உங்களை வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். வேலை மட்டும் வேலை ஈஸின்னு நினைக்காதீங்க. வேலை பா பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக தெரியும்.
இதுல
பாருங்கள் மக்களே, இதுக்கு கீழே உள்ள கட்டாப்பு தான் இழக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அதான் நீ இருக்கீங்க மக்களே.
அதைத்தான் நான் இழக்குவேன்.
கேமராமேன் நூத்தி பத்து கிலோ, அவனுக்கு இதெல்லாம் விளையாட்டு சாமான் தூக்கி சாப்பிடுற மாதிரி மலர்த்திடுவான்.
பாருங்க மக்களே, நூற்றி பத்து கிலோ மாதிரி சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்க மாதிரி அது அப்படி ஜிம்பாடி மாதிரி இருப்போம் மக்களே. நம்மளை வந்து நூற்றி பத்து கிலோங்காங்க. அது இழக்கிறதுக்குள்ளே கீழே உள்ள கட்டாப்பு தூக்கி இழக்கிறதுக்குள்ளே படுற பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும். அது சைடு ஆரஞ்சு கலர் பனியன் போட்டுக்கிறது எப்பவும் மேலே இழக்குவார். மூணு கட்டப்பு அவர் தான் இழக்குவார். கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுறது.
ஏய் ஏய் வாணி, இப்ப அடுத்த கட்டா விளக்குறதுக்காக அந்த சின்ன பையன் ரெடி ஆயிட்டு இருக்கான். இழைக்கிறீ இல்ல சொல்லு
எத்தனை கிலோ இருப்பான் மக்களே? ஒரு நூற்றம்பது கிலோ இருப்பானா?
மக்களே, அவன் எத்தனை கிலோ இருப்பான்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மக்களே, நான் தான் அவன் கடல் புறா. நமக்கு இன்னைக்கு ரெண்டு ஃப்ரெஷ்ஷா உயிரோட வந்துச்சு இந்த கிளாத்தி செருப்பு. ஆமா, ஜோடி தான். இதைத்தான் இன்னைக்கு பொறிக்க போறோம். நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும் இது. எலும்பே நமக்கு எலும்பே நமக்கு அந்த அளவுக்கு சாப்பிட்டா கடிப்படும். ஆமா, இந்த கிளாத்தியை தான் இன்னைக்கு பொறிக்க போறோம் ஈவினிங்கு. மூணாவது கட்டாப்புல சென்ட்ரு கொடி இன்னும் போகலை. அது போனதுக்கு அப்புறம் தான் ஆட்டமே விறுவிறுப்பாக மாறும். ஆமாம், அதுக்காக தான் இன்னும் லேட்டாக அப்படியே ஸ்லோவாக போன மாதிரியே தெரியுது. ஆ ஆமாம் மாதிரி மகளே, கடல்புறா நம்ம நம்ம இது போது பாருங்க, கடல்புறா பறந்து. பயலுக்கு அந்த முட்டில் வேற அந்த ரப்பர் குண்டு வேற அடிச்சுட்டு பார்த்துக்குவாங்க. இந்த ரெட்ரோ மூவியில் வந்து வச்சுருக்காங்கல்ல டூல்ஸ் ஃபுல்லாக, அந்த மாதிரி தான் இங்கேயும் ரப்பர் குண்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மடவாழை கீழே தாந்து போகிறதுக்கு அந்த இது முட்டில் அடிச்சுட்டு already left side right side ஒரு அடி பட்டிருக்குது, உங்களுக்கே தெரியும் பார்க்குறப்போ. லெஃப்ட் சைடு ஒரு அடி பட்டுச்சு இன்னைக்கு. ஆமாம், அந்த பயலுக்கு அம்மாவும் அப்பாவும் வெளியூரில் இருக்காங்க. இங்கே தங்கி தான் வேலையே பார்க்குறான். உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. ஆமாம், மூணு தங்க ஏ ஜெயம்பு மகளே, கொடியம்பு ரெண்டாவது சென்ட்ரு கடிய கொடியம்பு போயிட்டு ஆமாம் இறக்கிட்டு இருக்கோம். அந்தால மணி கரெக்டாக இப்போது அஞ்சரை, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிலாம் முடிஞ்சிடும். பாராசூட்டு போட்டு பின்னாடி சாப்பிட போயிடலாம். மக்களே, வலை இலக்கி முடிக்க போகிறோம். ஆமாம், இன்னும் ஒரு எத்தனை கட்டை கிடக்குது? இதான் இவ்வளோ தான். ரெண்டு நாலு நாலு கட்டை கிடக்குது மக்களே.
நாலு கட்டை தான் வலை. கரெக்டாக அஞ்சு மணிக்கு தொட்டாப்பு போட்டோம். இது கொஞ்சம் பெரிய கட்டாப்பு. ஆமாம், நாற்பத்தி எட்டு கட்டை. கரெக்டாக முப்பத்தேழு நிமிஷம் ஆகுது ஒரு இலைக்கு. ரெண்டாவது கட்டாப்பு இருபத்தெட்டு நிமிஷம். மொதல் கட்டாப்பு ஒரு இருபது நிமிஷம். ஆமாம், கீழே இறங்க இறங்க லேட்டாக தான் ஆகும்.
வீடியோ எடுக்கேன்.
கப்பல்
இது கால் வெட்டில
பெருசு ஒண்ணு வந்துட்டு
அதான் அதான் மா மாப்பாளை
கால் வெட்டி சாவா.
பெருசு வந்துட்டு போயிட்டு தாத்தா.
ஆ பெருசா
சும்மா குதிக்க பீஸ்னே.
ஏல ஏய், ஆமாம், நல்ல சாப்பாடு. இன்னைக்கு நேரத்தில் விளையாடிக்கிட்டோம். கிளைமேட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆமாம், சரி மக்களே, சாப்பிட்றோம். நல்ல அந்த இது எக்ஸ்போர்ட் மீன் நல்ல சூடாக இருக்குது. ஆமாம், தயவு செஞ்சு வீட்டில் நீங்கள் யாரும் பொரிக்கிறப்போ இவ்வளோ எண்ணெய் சேர்க்காதீங்க, உடம்புக்கு நல்லது கிடையாது. கலைமான் பிராண்ட் எஃபெக்ட் அதிகமாக இருக்குது, என்னன்னு தெரியல. மூஞ்சி ஃபுல்லாக பருவா வருது பற்றியான பாரு. சரிதா, அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். சரி மக்களே, சாப்பிட்றோம். மக்களே, பாதி வலை பிடிச்சோம், பாதி வலை இருக்காது, ஒரு ரெண்டு வலை பிடிச்சோம். ஆமாம், மீன் வரல. நல்லா பாரசூட் கறி இலக்கியாச்சு. நிலவு நீ மறைஞ்சதுக்கப்புறம் தான் பிடிக்கணும். நிலவு இப்போ தான் மறைய மறைஞ்சிட்டே இருக்குது. ஆமாம், தெரியும் உங்களுக்கு. மக்களே, டாப் மேலே உட்காந்துருக்கோம். ஆமாம், கொஞ்சம் நெட்டு டவர் பிடிக்குது. ஆமாம், ஆனால் என்ன ஒரு யூஸும் கிடையாது. பதினொன்றரைக்கு பிடிச்சிருக்குது. எல்லோரும் தூங்கியிருப்பாங்க வீட்டில், யாருக்கும் ஃபோன் போட முடியாது. நிலவு பாருங்கள், நிலவு ஒரு பன்னெண்டரை பன்னெண்டே காலுக்கு அடையும். ஒரு மணிக்கு வலை பிடிக்க வேண்டியதுதான் மக்களே. ஆமாம் மக்களே, எட்டாவது நாள் வந்த மீன் இது எல்லாமே. ஆமாம், தண்ணி ஓட்டில் விட்டதுனால பேப்பராக வந்திருக்குது நமக்கு. என்ன ஆச்சுன்னா, கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு வலை பிடிச்சோம். வலை பிடிக்கிறப்போ நமக்கு மீனே கிளம்பலை. அதனால் கெட்டு போய் மடக்கி போட்டாச்சு. மடக்கி போட்டு ஒரு ஒன்றரைக்கு பிடிச்சோம். நிலவு கரெக்டாக நல்லா அடைய ஒன்றரைக்கு பிடிச்சோம். எவ்வளோ தான் சரக்கு வந்திருக்குது எட்டாவது நாளுக்கு. பூங்குழல் மாப்பா வந்துச்சு ஒரு அஞ்சு கிட்ட. அப்புறம் ரெண்டு அவுல்ஸு அது ஜோடியாக தான் வந்துச்சு. சடையன் அஞ்சாறு கிடக்கு பாருங்க இந்த முக்கில் சடையன் கிடக்குது. இந்த ஆமை காப்பாற்றணும் இப்போ நம்ம நம்ம எடுத்து விட்ருவோம். இவ்வளோ தான் மக்கள் இன்றைக்கி எட்டாவது நாளுக்கு வந்தது. இப்போது நம்ம கரையை போகிற மாதிரி இல்லை, இன்னும் ஒன்றரை வாரம் நமக்கு இருக்குது. அதனால் இடம் பிடிக்கிறதுக்கு தான் போகிறோம். இப்போது மேலேயும் மீன் தான் கிடக்குது. ஆமாம், சரி மக்களே. ஆ எட்டாவது நாள் வலை விட்டுருக்கோம். எட்டாவது நாள் நமக்கு பூங்குழல் மாப்பா இருந்துச்சு. ஒரு ரெண்டு நாலு ஆறு. ஆமா பாருங்க பூங்குழல். ஆமா நல்ல வியாபாரம் நமக்கு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உயிரோட வந்தது. செனை அது போக இதெல்லாம் ஃப்ரெஷ் மீன். ஆமா இதான் இன்னைக்கு கரையை வரும்போது நமக்கு அறிக்கை தான் கொண்டு போகணும் இந்த மீனை தான். ஆமா இப்போ தான் முத முத நம்ம பேஜை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடல் புறா. ஓகே அடுத்த வீடியோ அடிக்கியா இந்த மக்களே வணக்கம். கடல் புறா நமக்கு முரட்டுத்தனமான ஒரு மண்டை அவுல்ஸ் வந்திருக்குது. எப்படி இருக்கு பாத்தீங்களா? வெயிட் எப்படியும் ஒரு எத்தனை ஆறு கிலோ இருக்குமா? இது ஆறு கிலோக்கு மேலேயே இருக்குமா? ஆமா இந்த மீனுக்கு உங்க ஊர்ல என்ன பேருன்னு கீழே கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம ஊர்ல கூப்பிடுறது அவுல்ஸு. ஆமா அவுல்ஸு பரலாம் இந்த மாதிரி கூப்பிடுவாங்க. மண்டை அவுல்ஸு ஏலத்துக்கு போட்டோம்னா பரலாம் போவோம். இப்போ தான் நம்ம சேனல்ல முதல் பையன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூர்த்தி கீழே வந்து வாங்க. சூர என்ன வேணும்? பூமூட்டா இருக்கு. சரி பூமூட்டா மாதிரி அவுல்ஸும் அந்த இது இருக்குது. மீன் எவ்வளவு எங்க பையன் இருக்கு? பூமூட்டா இல்ல போனாங்க. அவுல்ஸ் ஒரு நாலஞ்சு இது பூமூட்டா கிடையாது. நான் நான் எடுக்க நீ என்னன்னு இல்லை அப்பதான் தெரியும். கேட்கல எதுவுமே புரியுற மாதிரி பேச மாட்டேங்குதுங்களா? மாமா அப்பா வந்ததுதான் ஒண்ணு ரெண்டு சோடியா தான் வந்தா அப்படி அதான் எடுத்து போட்டிருக்கு. ஆமை காப்பாத்துற மாதிரி என்ன பிரச்சனை கிடையாது தாத்தா.
ஆமா, அப்படி இருந்து எடுக்க
கடை வருது பெரும்ல அவளுக்கு பூங்குழல்.
இந்த ஆமே அப்படி இருந்து எடுத்துட்டு தான் இருக்கேன்.
அதே ஒரு வட்டா தூரம் முடிஞ்சு. ஆ
இப்பதான் தூர போட்டுருவாமா ஆமை மறுபடியும்.
ஆமா எடுத்துட்டேன் கரெக்டா.
ஆமை உள்ள
சடைய ஒரு வட்டா இருக்குது. அப்புறம் அவுல்ஸும் பூங்குழலும் இருக்குது.
அவள் எத்தனை இருக்கு?
அவுல்ஸ் ஒரு மூணு அவுல்ஸ் இருக்கும்.
பூங்குழலி
பூங்குழல் ரெண்டு நாலு ஆறு. மகளே உங்களுக்கான கடல் பூரா.
சீலா
ஆமா பெட்டில் ஐஸ் அடிச்சுட்டு இருக்காங்க.
சீலாவா
சீலாலாம் ஒண்ணும் வரல. சீலா உங்க ஐயன் மட்டும் தான் கேட்கணும். இப்போ நம்ம
சவரமாயா
நானும் இருக்கு, ஒண்ணு இருக்கு. அதுக்கு
நமக்கு ஐஸ் வேலை முடிஞ்சு. ஆமா உள்ள இறக்கி கொடுத்துட்டு உள்ள காட்டிக்கோ. ஆ வாங்க மாட்டேங்காங்க
வந்தனா வரல. ஆ எவ்வளோ உள்ள காட்டு.
மூர்த்தி உள்ள வாங்கி காட்டல. மூர்த்தி
ஆ மகளே இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கோம் மீனுங்களா. பார்த்தீங்கனாலே தெரியும். திருக்க திருக்க கிடக்கு சூறை.
கூட அரை மணி நேரம் இப்ப அதுக்கு வர
பாத்துக்கோங்க மக்களே.
தாச்சு.
மக்களே, நம்ம இந்த ஆமையை காப்பாற்ற போறோம்னு தாத்தா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அவங்களே மனு மனசோட காப்பாத்துறாங்க. இந்த இதுக்கு தாத்தாவுக்கு பெரிய பாராட்டு. தாத்தாவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்ன கலர் உங்களுக்கு பிடிக்கும் தாத்தா? சிவப்பு கலர் காட்ட கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே மக்களே, ஆமை பாக்குறதுக்கு ராட்சச பள்ளி மாதிரி இருக்கும். ஆனா அது மூக்கு அதுதான் ரொம்ப டேஞ்சரான பொருள் அந்த இடத்த. ஆமா, கிளி மூக்கு பிடிச்சிட்டுனா விடாது.
கிளிமுக்கு
மனுஷங்களுக்கு இருந்த மாதிரி சேவலுக்கு இருந்த மாதிரி நகங்கள்லாம் இருக்குது இதுக்கு. இதான் நகம், அதோட நகம் பாத்துக்கோங்க. கிளி மாதிரி தான் இருக்கும். ஆமா,
கிளிமுக்கு கிளிமுக்கு.
எங்கிட்டு போட? இங்கிட்டு தானே போடணும்.
இங்கிட்டு போடு,
இங்கிட்டு தானே
விட போறோம், விட போறோம், விட போறோம்.
விட போறோம். விட்டுருமா விட்டுருமா. அவ்வளவுதான் மக்களே, இன்னைக்கு வேலை முடிஞ்சு. ஆமா ஆமா, சாப்பிட்டு தூங்க வேண்டியதான்.
சாப்பாடு கொஞ்சம் பாருங்களேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஆமா, நானும் எல்லா வீடியோ சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்களால தான் நான், உங்களுக்காகவே நான். செக் பண்ணிக்க.